Hi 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 hi, hello, வணக்கம். இன்றைக்கு என் மகன் துருக்குட்டியின் பர்த்டே. அதனால் அவருக்கு சர்ப்ரைஸாக வந்து நான் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஓடுற கார் ஒன்று கொமாண்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட இன்றைக்கி எங்களோட ரூமுகளுக்குள்ள நாங்கள் பலூன் எல்லாம் டெக்கரேட் பண்ணி அவருக்கு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி நான் என் மகள் தூரிகாவும் நித்திர கொள்ளணும், அதுக்கு பிறகு தான் செய்யணுன்றதை நான் அந்த வகையில் இப்போ நேரம் எங்களுக்கு 5 மணி. அந்த காரை எப்படி நான் ரெடி பண்ண போகிறேன், இன்றைக்கு துருக்குட்டின பர்த்டேயை எப்படி நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன்ன்றது தான் இந்த வீடியோ. வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். சாரி, நான் நான் என்று சொல்லிட்டேன். நாங்கள் இல்லைன்னா மது கோவிக்கும். நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து இப்போ கொமாண்ட் பண்ணின கார். இந்த காரை வந்து நாங்கள் ரெடி சர்ப்ரைஸாக பர்த்டே செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டுது. அதான் இந்த கார், இந்த பலூன், டெக்கரேட் எல்லாமே செஞ்சுருக்குது. இது வந்து தூரியாவுக்கும் தெரியாது. பார்ப்போம், ரெண்டு பேர்ட்ட ரியாக்ஷனையும் பார்ப்போம். மது கூட்டி கொண்டு வர போயிட்டா ரூமுக்கு, என்ன நடக்குன்றது.
Birthday, Dhruv.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Adithan.
Happy birthday to you. அம்மாட செல்ல
ஏ, ஊதுங்க, ஊதுங்க, ஊதுங்க.
ஊதுங்க, ஊதுங்க, ஊதுங்க.
ஊதுங்க.
ஊதுங்க தம்பி. Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Dhruv குட்டி. Happy birthday to you.
Surya, கை தட்டுங்க, கை தட்டுங்க. Clap, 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 கை தட்டுங்க.
Okay. Happy birthday, தம்பி குட்டி. வடிவா கொடுக்கணும், வடிவா தம்பிக்கு போயில வைக்க. இப்படி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Dhruv குட்டி.
துருக்குட்டியா? வாங்கோ. நாளைக்கு பிறகு பார்க்கலாம். வாங்க அம்மா.
Happy birthday to you. Happy birthday to
you.
6 மாசம்
6 மாசமா பார்க்கல என்னோட
காணும்.
தூரிகா
Happy birthday.
அம்மா, எனக்கும் அம்மா மாதிரி.
வாங்க, தூரிகா வாங்க. Happy birthday, happy birthday.
உடுப்பு இருக்க துருவுக்கு பிறகு எடுங்கோ. நான் அம்மாவுக்கு களி கொடுத்துட்டு வரேன்.
அது இல்லை, மற்ற பேக்கு.
இது பிஸ்கெட்.
சூர்யா மெஸ்ஸி சொன்னீங்களோ?
மெஷி புக்கு.
தூரிகா.
இங்கே போய் அம்மம்மாவுக்கு விஷ் கொடுத்து விடுங்க. போங்க, அப்பா விடுங்க.
நம்ம வச்சு விளையாடு.
போய் அம்மம்மாவுக்கு அப்பா விடுங்க, போங்க. என்ன அம்மம்மா
இந்தா. வெட்டி வெட்டி ஐயா.
2 மாசத்துக்கு அப்புறம் மீட் பண்றோம். எங்களை மிஸ் பண்ணுவீங்களா பிரபா? எங்களை மிஸ் பண்ணுவீங்களா ஸ்ரீலங்கால?
சந்தோஷமா இருந்தேனா?
ஐயோ தொல்லை இல்லையேன்னு யோசிக்கிறேன். இந்த வீடியோ தொல்லை இல்லையே.
அவன் சேப் மாறிட்டானே.
மாறிட்டாரு.
சுரேஷ கனநாளை எப்படி காண்ற என்னடா டேய்?
ஹாப்பி பர்த்டே
மெஸ்ஸி அண்டா
வெக்கம் வந்துடுது, வெக்கம் வெக்கம் வெக்கம்.
கொஞ்சம் வித்தியாசம்.
இல்ல கண் வாயெல்லாம் அப்படியே
கண்ணும் அம்மா தானா?
முதல் தான் அது உங்களை ஏன் என்ன சூம் பண்ணி சூம் பண்ணி எடுக்கு?
இவா இங்க சுரேஷ் என்னண்டா அழுதவன்?
அடி வேண்டாம். இதெல்லாம் பர்சனல் தெரியும்.
ஏர்போர்ட்ல கண்டு, ஏர்போர்ட்ல கண்டு என்னென்ன அழுதவன்?
உன்ன பர்சனல் எல்லாம் கதைக்க கூடாது.
என்னதுக்கு?
என்ன அழுத நீ?
ஏ ஏர்போர்ட் கூட்டே போயில, நான் வெளியில, நான் காரில்
ஏர்போர்ட்ல டாய் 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 அழுத நீ அவனா சொன்னவா?
கட்டி பிடிச்சி அலையா முறை.
ஆ
புள்ளிக்கே போயில, சீரியஸாக போயில.
பேக் எல்லாத்தையும் சுற்றி வச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நேற்று வந்து துருக்குட்டின்ற பர்த்டே வீடியோ வந்து என்னால் ஃபினிஷ் பண்ண முடியலை. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட கதைச்சு சாப்பிட்டு எல்லாம் அவங்க வீட்டை போக நைட் 12 மணி ஆயிட்டுது. அப்புறம் எல்லாம் டயர்ட் போய் தூங்கிட்டோம். அதனால் வந்து இன்றைக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். அடுத்த நாள் என்ன இந்த பேக்குன்னு சொல்லி சொன்னால் அவங்க 2 பேரும் கொண்டு வந்த பேக் தான். ஒரு ஆள் வந்து ஸ்ரீலங்கா போயிருந்தா. ஸோ 90 கிட்ஸுக்கு பிடிச்ச சில திங்ஸ் கொண்டு வந்திருக்கிறாவாம். அது என்னன்னு சொல்லி பார்ப்போம், உங்களோட சேர்ந்து பார்ப்போம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட் ரூபி வந்து துருவ் குட்டிக்கு என்ன கிஃப்ட்டுகள் கொண்டு வந்திருக்கிறான்னு சொல்லி அதையும் பார்ப்போம். நார்மலாக வந்து துருவ் குட்டிக்கு நாங்கள் பர்த்டே செய்யக்கூடாது. ஏனென்றால் இவரோட அத்தை வந்து மோசம் போயிட்டாங்க, 1 மந்த் ஆகலை. அதனால் வந்து அவங்களுக்கு செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றதுக்காக சும்மா நாம 4 பேரும் கட் பண்ணினாங்க. அதனால தான் அவங்கள வந்து ஃபோட்டோவில் விட்டு ஒன்றும் இதண்டி எடுக்கலை. துருக்குட்டிக்கு நாங்கள் பர்த்டே செய்ய போகிறோம் ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு. அவருக்கு பல்லு கொழுக்கட்டையும் இன்னும் கொட்டே இல்லை. ஸோ பர்த்டேயோட சேர்த்து வந்து பல்லு கொழுக்கட்டையும் 3 மந்த்ஸுக்கு அப்புறம் செய்ய போகிறோம். அதனால தான் நாங்கள் ஒரு தடவை இன்வைட் பண்ணல, இவங்களையுமே நாங்கள் இன்வைட் பண்ணல.
ரூபி வந்து நான் 6 மந்தாவே என்னோட ஃப்ரெண்டை பார்க்கல, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவளுக்கு இப்போ தான் லீவு, ஆகஸ்ட் தான் லீவு ஸ்டார்ட் பண்ண, 3 வீக்ஸ் லீவு. அப்போ அடிச்சா உடனே வாரணுண்டு நானும் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வாங்குவோன்னு சொல்லியாச்சு. பிரபா ஃபேமிலி வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு அப்படியே இந்தியா போயிட்டு இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்றால் எப்பயுமே அடிக்கடி வர்றது. இப்போ ஸ்ரீலங்காவில் வந்ததுக்கு இன்னும் வீட்டை வரல. அவங்க அடித்து வரப்போறேன்னு சொன்னாங்க. துருவோட பர்த்டேக்கு துருவை பார்த்தே தான் தீருவோம் உண்டு. அப்போ சரின்னு அவங்களையும் கூப்பிட்டாச்சு. இப்போ பார்ப்போம் அவங்க என்ன கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி. முதல்ல வந்து என்னோட ஃப்ரெண்ட் கொடுத்ததை பார்ப்போம். இது முதல் வீடியோவில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. துரு குட்டிக்கு ஒரு க்யூட்டாக பர்த்டே கார்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே என்ன எழுதியிருக்கிறான்னு பார்ப்போம். Wish you happy first year birthday Dhruv Adithan குட்டி ஃப்ரம் விஜி அண்டா, ஹாப்பி பர்த்டே ஒரு க்யூட்டாக ஒரு பர்த்டே கார்டு. அப்புறம் வந்து ஒரு சாக்லேட் டாஃபி, வந்து ஒரு சாக்லேட் போல் உண்டு, இதுக்கு ஸ்வீட் இருக்குது. இது தூரிக்கா ஆல்ரெடி உடைச்சிட்டா. ஒரு பிஸ்கெட் பாக்ஸ் உண்டு. இது எங்களுக்கு துருவுக்கு தான் பர்த்டே, ஆனால் தூரிக்காகவும் வாங்கிட்டு வருவோம்.
வந்து
எப்போ வந்தாலும் ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டு வருவோம். தூரிக்காக ஒரு க்யூட்டாக ஒரு ஃபினஃபோம் க்யூட்டாக இருக்குது. துரு குட்டிக்கு ஷோர்ட்ஸ், அவருக்கு ஜிலே ஒன்றும் இல்லை, நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கி வந்திருக்கிறா. அந்த ஜிலைக்குள்ளே போடுறதுக்கு ஒரு ஒயிட் ஷர்ட், இது வந்து ஒரு செட். அப்புறம் வந்து இன்னொரு ஒயிட் ஷர்ட், இந்த ரவுண்ட் நெக் நைஸ் நல்லா இருக்குது. அதுக்கு வந்து மச்சிங்கா பேண்ட் வாங்கி வந்திருக்கிறா. அதை விட வந்து இன்னொரு டிஷர்ட் வாங்கி வந்திருக்கிறா. இவ வந்து எப்பயுமே இப்படித்தான். நான் துருக்குட்டிக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னான். இப்போ இது சும்மா வாங்கி வந்த வாவாமன்னு சொல்லி இது இவ்வளவுமே வாங்கி வந்திருக்கிறா சும்மான்னு சொல்லி. அப்புறம் வந்து ஸ்ரீலங்கால இருந்து எனக்கு என்ன வந்திருக்குன்னு துருவுக்கும் ஒரே கலர்ல எங்கேயாவது பார்ட்டிக்கு போற மாதிரி ட்ரெஸ்.
சொல்லிட்டு பார்ப்போம்.
க்யூட்டா வந்து துருக்குட்டிக்கு வேட்டி ஷர்ட் வாங்கி வந்திருக்கிறா. இந்தியாவில் வாங்கினவாவாம். இவவுமே அப்படித்தான். வீட்டை வர்றப்போ தூரிக்காக்கு மட்டும் துருவுக்கு மட்டும் வாங்கிட்டு வர மாட்டா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து அள்ளி கட்டி கொண்டு வருவாங்க. அதை விட வந்து அர்வினுக்கு ட்ரெஸ் எடுக்க போய்க்கலையும் எங்கேயாவது பார்த்து அவக்கு பிடிச்சேன்னா அதே எடுத்துட்டு தூரிக்காவுக்கு ஒரு க்யூட்டான ஃப்ராக் கொண்டு வாங்கி வந்து கொடுத்துருக்கிறா.
வாவ்.
ரொம்ப வடிவா இருக்குது. அதை விட வந்து துருக்குட்டிக்கு jeans, T-shirt, casual wears.
அப்புறம் வந்து முக்கியமான சாமான் இது வந்து எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்திருக்கிறாவாம். சாப்பாட்டு சாமான் என்னன்னு பார்லி ஜி பிஸ்கட் கொண்டு வந்திருக்கிறா. மரவள்ளி சிப்ஸா என்னன்னு தெரியல நினைக்கிறேன், அது கொண்டு வந்திருக்கிறா. அப்புறம் வந்து பகோடா கொண்டு வந்திருக்கிறா.
அப்புறம்
வந்து முறுக்கு கொண்டு வந்திருக்கிறா. அப்புறம் வந்து இது வந்து ஆல்ரெடி வந்துட்டுது எனக்கு. இது பயத்த உருண்டை இல்லை, இது வந்துக்குள்ள பேரிச்சம்பழம் கச்சான் போட்டு செய்த உருண்டைன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொண்டு வந்திருந்தார். அதை ஃபினிஷ் பண்ணிட்டேன் நான், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் அவன் கொண்டு வந்து தந்திருக்கிறா. அதை விட வந்து ஊர்ல இருந்து ஜெஃப்னாவில இருந்து ஏதோ பிராண்ட் மிக்சர்ன்னு சொல்லி கொண்டு வந்து தந்தா. நான் அதுன்னு டேஸ்ட் பண்ண இல்லை. அதுவும் வந்து அவரோட ஹஸ்பண்ட்கிட்ட கொடுத்து. இது வந்து முக்கியமான பொருள், 90 கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பொருள் திரிபோஷா.
கொடுத்து விட்டா என்னன்னு பார்ப்போம்.
திரிபோஷா கொண்டு வந்திருக்கிறா ஸ்ரீலங்காவில இருந்து. பாப்போம் இது இந்த டேஸ்ட் வந்து முதல்ல நாங்கள் சாப்பிட்ட மாதிரி இருக்கா என்னன்னு சொல்லி. இவன் தான் விழா வந்து நேற்றைய நாள் எல்லாரோடையும் ஹாப்பியாக முடிஞ்சுது. நிறைய நாளைக்கு அப்புறம் உண்மையான உறவுகளை மீட் பண்ணினோம். அது இவங்க மட்டுமில்லை, எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஒரு நல்ல உறவுகள் தான். எங்களுக்கு ஏதாவதுன்னு சொல்லி சொன்னால் ஓடோடி வந்து இருக்கிற நல்ல உறவுகளை நேற்று பார்த்தோம். நேற்றைய நாள் வந்து ரொம்ப சந்தோஷமா போயிட்டு, அவங்க மட்டும் இல்லை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே நல்ல உறவு தான். துருக்குட்டிக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்குமே thank you. ஃபோன்லையும் விஷ் பண்ணியிருந்தாங்க, சோஷியல் மீடியாவில் வீடியோ கால் அடித்து எல்லாமே விஷ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர்ட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து துருக்குட்டிக்கு கிடைச்சிது. ஸோ எல்லாருக்கும் thank you சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். எங்களோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.